அண்மை செய்தி. தடையை மீறி போராட்டம் நடத்துவேன் என்று கூறுவது அரசியல் கட்சிக்கு அழகல்ல என உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கு நீதிபதி கண்டனம் தெரிவிக்கும் விதமாக செய்தி வெளியாக இருக்கிறது. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி இதனை தெரிவித்திருக்கிறார். தடையை மீறி போராட்டம் நடத்துவோம் என பொதுவெளியில் பேசுவதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது எனவும் நீதிபதி தெரிவித்திருக்கிறார். தடையை மீறி போராட்டம் நடத்துவேன் என்று கூறுவது அரசியல் கட்சிக்கு அழகல்ல என மதுரை உயர்நீதிமன்ற கிளை தெரிவித்திருக்கிறது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சட்டத்திற்கு முன் அனைவரும் சமம், உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி புகழேந்தி இதனை தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாலகிருஷ்ணன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் பாலகிருஷ்ணன், செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் மரணம் தொடர்பாக நாம் தமிழர் கட்சியினர் திருப்புவனத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரிய வழக்கில் நீதிபதி நாம் தமிழர் கட்சிக்கு சரமாரியான கேள்வியை எழுப்பியுள்ளார். தேரோட்டம் நடைபெறும் அன்றைய நாளில் அனுமதி கொடுக்கவில்லை என்பதற்காக தடையை மீறி போராட்டம் நடத்துவேன் என்று கூறுவது அரசியல் கட்சிக்கு அழகல்ல. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமமானவர்களே. ஒரு அரசியல் கட்சிக்கு போராட்டம் செய்வதற்கு, மக்களுக்காக குரல் கொடுப்பதற்கு உரிமை உள்ளது. மனுதாரர் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். மனுதாரர் தரப்பில் போராட்டம் நடத்த அனுமதி கோரி புதிதாக மனு அளிக்கவும், காவல்துறையினர் அதனை 24 மணி நேரத்தில் பரிசீலித்து உரிய முடிவெடுக்கவும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஈஸ்வரன் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு மனுவினை தாக்கல் செய்திருந்தார். அதில் மடப்புரம் காவலாளி அஜித்குமார் மரணம் தொடர்பாக அனுமதி போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்க கோரி மானாமதுரை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் விண்ணப்பித்திருந்தோம். ஆனால் அனுமதி மறுத்து உத்தரவு பிறப்பித்துள்ளனர். எனவே அஜித்குமார் மரணத்துக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம் நடத்த உத்தரவிட வேண்டும் என கூறியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி புகழேந்தி முன்பாக விசாரணைக்கு வந்தது. மனுதாரர் தரப்பில் நேற்று எவ்விதமான போராட்டங்கள் நடத்தப்படவில்லை. ஆனால் போராட்டம் நடத்த காவல்துறையினர் அனுமதி மறுத்தனர் என தெரிவிக்கப்பட்டது. அரசு தரப்பில் கண்டதேவி கோவில் தேரோட்ட பாதுகாப்பு வழங்க வேண்டிய சூழலில் இருப்பதால் சீமானுக்கு பாதுகாப்பு வழங்க இயலாது என்பதால் அனுமதி மறுக்கப்பட்டது. ஆனால் போலீஸ் வேண்டுமானால் கண்டதேவி கோவிலுக்கு பாதுகாப்புக்கு போகட்டும் என சீமான் யூடியூப் ஒன்றில் பேசியுள்ளார் என தெரிவிக்கப்பட்டது. அப்போது குறிப்பிட்ட நீதிபதி ஒரு அரசியல் கட்சி தலைவர் பங்கேற்பதற்காக அதை காரணமாக கூறி மீண்டும் ஒரு போராட்டம் நடத்துவீர்களா, போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்கவில்லை என்றால் தடையை மீறி போராட்டம் நடத்துவோம் என பொதுவெளியில் பேசுவதை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளாது. தற்போதைய தமிழக அரசு 17 ஆண்டுகளுக்கு பின்னர் சிவகங்கை மாவட்டம் கண்டதேவி கோவில் தேரோட்டத்தை சிறப்பாகவும் அமைதியாகவும் நடத்தியுள்ளது. தேரோட்டம் நடைபெறும் அன்றைய நாளில் அனுமதி கொடுக்கவில்லை என்பதற்காக தடையை மீறி போராட்டம் நடத்துவேன் என்று கூறுவது அரசியல் கட்சி கலகல்ல. சட்டத்திற்கு முன் அனைவரும் சமமானவர்களே. மனுதாரர் பொறுப்பினை உணர்ந்து செயல்பட வேண்டும். எனவே ஏற்கனவே நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் அனுமதி வழங்கவில்லை என குறிப்பிட்டு முறையீடு செய்ததாலேயே அவசர வழக்காக அன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனவே மனுதாரர் தரப்பில் போராட்டம் நடத்த அனுமதி கோரி புதிதாக மனு அளிக்கவும் காவல்துறையினர் அதனை 24 மணி நேரத்தில் பரிசீலித்து உரிய முடிவெடுக்கவும் உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்துள்ளார். தனலட்சுமி.